ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கிள்ளி போட்ட சாம்பாருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பு போட்டு கிள்ளி போட்ட சாம்பார் வச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். அதுக்கு சைடிஷ் வந்து கத்திரிக்காய் அப்புறம் பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றின கூட்டு வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் கூட்டு பாருங்கள், நல்லா கட்டியாக பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, சீரகம், தேங்காய் சீல் எல்லாமே அரைச்சி ஊற்றின கத்திரிக்காய் கூட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி ரசம் வச்சுருக்கு. நல்லா மணமான தக்காளி ரசம் வச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு இன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது நம்ம தைக்க உட்கார வேண்டியதான். இன்றைக்கி ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்திருக்கு. jari thread வச்சு அந்த மாடல் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இருந்தே வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன், அது எப்படியோ டெலிட் ஆயிடுச்சு. இப்போ சிக்ஸாக்கு நம்ம டிசைன் மாதிரி ஒரு மார்க் பண்ணி பேக் சைடு வரைஞ்சி இப்போ jari thread வச்சு தான் நான் வந்து அதை தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கார்னர் பகுதியில் வந்து நம்ம செயின் ஸ்டிச்சு மாதிரி 2 தடவை தையல் மிஷின்லேயே போட்டுக்கோங்க jari thread வச்சு. உங்களுக்கு வீடியோவுக்கு வந்து இது கிளியராக தெரியல, ஏன்னா ப்ளவுஸும் ஒரு மாதிரி சைனிங்காக இருக்குது, கிளாரிட்டி வந்து சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த இப்போ பாப்பின் வந்து அந்த jari thread நூல் அந்துருச்சு. சுற்றி காமிக்க பாருங்கள். இப்படி சுற்றி பாப்பின் கேஸ்குள்ளே போட்டு கொஞ்சம் லூஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் பாப்பின் நட்டை வந்து கொஞ்சம் லூஸ் விட்டு திருக்கி விட்ருங்க. இப்போ வேஸ்ட்டு கிளாத்தில் ஒரு கிளாத்தில் தச்சு பார்த்துருவோம். தையல் எப்படி உழுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸில் தைக்க ஆரம்பிப்போம். இப்போ தையல் நல்லா நீட்டாக தான் உழுகுது. சிக்ஸாக் மாடல் போட்டு நீங்கள் நம்ம வந்து இது வந்து லைனிங் மேலே வச்சு தான் நம்ம வந்து நூல்கண்டு வந்து மேல் பக்கமாகவும் பாப்பின் கேஸில் வந்து சரி த்ரெட்டாக மாட்டி வச்சு நீங்கள் தையல் போட ஆரம்பிங்க. ஆனால் தச்சு முடித்த பிறகு இந்த ப்ளவுஸ் நல்லா நீட்டாக அழகாக இருந்துச்சு. கைக்கும் அதே மாதிரி தான். சென்ட்ரலில் நம்ம வந்து இப்போ இது நமக்கு சமைக்கி வருது தெரியுமா, இப்போ பாக்கெட்டில் அது பீஸ் ஒரு பாக்கெட் 10 ரூபா தான் சொல்கிறாங்க. அதை வாங்கி வச்சு தான் நம்ம நார்மல் இப்போ சரி த்ரெட்லாம் எடுத்துட்டேன். நார்மல் நூலை மாட்டி அந்த அது வந்து நடுவில் நடுவில் அங்கங்கே ஒரு அரை இன்ச்சு கேப் போட்டு உங்கள் ஜமிக்கியை வச்சு நம்ம மிஷின்லேயே தையல் போட்டுக்கிட்டு வரேன் பாருங்கள். உங்களுக்கு தச்சு முடித்த பிறகு இந்த ப்ளவுஸை காமிக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி தச்சு பாருங்கள். நம்ம ப்ளவுஸ்க்கு வெளியே வந்து நம்ம டிசைன் போடுறது நம்மளே போட்டு போயிடலாம். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கைக்கு இந்த மாடல் தான் கொடுத்துருந்தேன். வீடியோவில் வந்து கிளாரிட்டி வந்து சரியாக தெரியல. இதே மாதிரி இந்த நம்ம நெக்குக்கும் சிக்ஸாக் போட்டிருந்தோம் தெரியுமா, அதில் வந்து ஒவ்வொரு சமிக்கையை வச்சு அங்கிட்டு இங்கிட்டு வச்சு நம்ம நூலை மாட்டி நார்மல் நூலை மாட்டி தைச்சிட்டேங்க. இதுதான் கடைசியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன். பார்த்தா உங்களுக்கே தெரியும். கூட கூட ஜமிக்கிலாம் வச்சுருக்கு. இப்போ வந்து நம்ம முதுகுக்கு நம்ம கழுத்து பகுதிக்கு வந்து மாடல் போட்டாச்சு. முதுகு வந்து பிளெயினாக இருக்கிறதுனால அந்த முதுகுலேயே நம்ம ஒவ்வொரு ஜமிக்கை ஒட்டி விட்டுருவோம். பார்த்திங்களா கைக்கு எவ்வளோ அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்கு. இதே டிசைன் தான் நெக்குக்கும் போட்டிருக்கேன். பார்த்தா தெரியும். அங்கங்கே ஜமிக்கியை வந்து நம்ம நடுவில் நடுவில் வச்சு தையல் போட்டாச்சு. நான் ஒட்டலைங்க, தையல் தான் போட்டிருக்கேன். இப்போ முதுகுக்கு மட்டும் அங்கங்கே ஒவ்வொரு ஜமிக்கியை ஒட்டி விட்ருவோம். இப்போ க்ளூ வச்சு இதாங்க நம்ம பென்சில் மார்க் பண்ணி அப்படியே பாருங்கள் முக்கோண ஷேப்பில் நெட்டுக்கு நம்ம கழுத்து பீஸில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நான் வீடியோ ஆரம்பத்தில் எடுத்தேன், அது டெலிட் ஆயிடுச்சு. வீடியோவில் நேரில் பார்க்கும்போது இந்த ப்ளவுஸ் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி மாடல் போட்டு தைச்சி பாருங்கள். கையும் செம்மையாக இருந்துச்சுங்க. வெறும் சரி த்ரெட்டும் ஒரு 10 ரூபா பாக்கெட்டு நம்ம ஜமிக்கி பாக்கெட்டும் வச்சு இப்படி சிம்பிளான மாடல் போட்டிருக்கோம். ஆனால் பார்க்க இதெல்லாம் நம்ம பார்லரில் கொடுத்து வாங்கினோம்னா எப்படியும் தௌசண்ட்க்கு மேலேயே வாங்குவாங்க. இதாங்க அந்த ஜமிக்கி பாக்கெட்டு பாருங்கள். இப்போ முதுகு பக்கம் பிளெயினாக இருக்கிறதுனால நம்ம 373 7000 அந்த குளூ இருக்குது தெரியுமா, அதை வாங்கி நம்ம அங்கங்கே டாட்டு வச்சு இது வந்து உழுகாது, நல்லா கம் வந்து ஒட்டிக்கிடும். இதை நம்ம தையல் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அங்கங்கே ஒவ்வொரு ஜமிக்கியை மட்டும் ஒட்டி விட்ருவோம். ஒட்டி விட்டு நான் ஃபைனலில் உங்களை காமிக்கிறேன். என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அங்கங்கே ஒரு ஜமிக்கியை நம்ம ஒட்டி விட்டு கடைசியில் ஃபைனலில் காமிக்க பாருங்கள். இதாங்க ப்ளவுஸு தச்சு முடித்தாச்சு. ஆனால் என்னன்னு தெரியல, வீடியோவுக்கு வந்து பளிச்சுன்னு தெரியாமல் இருக்குது. ஆனால் மாடல் நல்லா நேரில் நல்லா செம்மையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணி நீங்களே உங்கள் ப்ளவுஸுக்கு மாடல் போட்டு தைச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி.